நிறைய பேர் Multi-level marketing குறித்து கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் அதில் சேர முன்னே 3 முறை யோசிப்பார்கள். காரணங்கள் என்ன பார்ப்போம். இறுதியாக ஒன்று, மோசடி என்ற எதிர்மறை கண்ணோட்டம். பெரும்பாலான MLM நிறுவனங்கள் பைரமிட் ஸ்கீம் போன்று செயல்படும். இதில் விற்பனை வினைப் பொருட்களுக்கு பதிலாக ஆட்கள் சேர்த்தால் லாபம் என்பதால் மக்கள் மோசடி என கருதுகிறார்கள். 2, நஷ்டப்படுவோமோ என்ற பயம். மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கில் 99% பேர் நஷ்டமடைகிறார்கள் என்பது உண்மை. அதனால் முதலீடு செய்தாலும் பணத்தை இழந்து விடுவோமோ என்ற தயக்கம் இருக்கும். 3, நண்பர்கள், குடும்பத்தினரிடம் விற்பனை செய்ய வேண்டியது. மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கில் ஜெயிக்க அதிகமான பேரை சேர்க்க வேண்டும். இதனால் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் மன்றாட வேண்டி வரும். இதை பலர் விரும்புவதில்லை. நிலையான வருமானத்தை பெறுவது கடினம். 5, கண்கட்டி பேசும் சக்சஸ் ஸ்டோரிஸ். Multi-level marketing நிறுவனங்களில் சில பேர் பணக்காரர்களாக மாறியதாக சொல்லி மக்களை ஈர்க்க முயல்கிறார்கள். ஆனால் உண்மையில் பலரும் இழப்பதற்கே அதிக வாய்ப்பு.